நடிகர் சத்யராஜுக்கு ஆதரவாக களமிறங்கினார் நடிகர் கமலஹாசன். கன்னடர்கள் குறித்து இழிவாக பேசியதாக கூறி கன்னட அமைப்புகள் சத்யராஜ் நடித்து வெளிவர உள்ள பாகுபலி இரண்டாம் பாகத்தை கர்நாடகாவில் வெளியிடக்கூடாது என்று போராட்டத்தில் ஈடுபட்டதை அடுத்து சத்யராஜ் தனது கருத்து குறித்து வருத்தம் தெரிவித்தார். சத்யராஜின் இச்செயலை பாராட்டி நடிகர் கமலஹாசன் தனது ட்விட்டர் பக்கத்தில் பின்வருமாறு கருத்து தெரிவித்துள்ளார். இக்கட்டான சூழலில் உங்களது பகுத்தறிவு செயல்பாட்டுக்கு எனது பாராட்டுக்கள் என்றும், விருமாண்டி படத்தில் கூறுவது போல மன்னிப்பு கேட்பவன் பெரிய மனுஷன் என்றும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பாஜகவின் மாநில செயலாளர் ஹெச் ராஜா தனது ட்விட்டர் பக்கத்தில் கமல் மற்றும் சத்யராஜ் பணம் சம்பாதிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளனர் என்றும், தமிழ் தமிழர்கள் என்று வேஷம் போடுகின்றனர் என்றும் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ரெட்பிக்ஸ் செய்திக்குழு, ரெட்பிக்ஸ் நியூஸ்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.